அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களோடு சந்திக்கிறோம். ஆஹ் இந்த சேனல் ஒன்னை பற்றி உங்களுடைய நண்பர்களோடு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது நிச்சயமா எங்களுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஆஹ் பல விஷயங்களை உங்களோட இந்த சேனல்ல நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக இளைஞர்களுக்கு விருப்பமான நல்ல சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நாங்கள் இருக்கிறோம். சரி, இன்றைக்கு நாங்கள் உங்களோட பேச போற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாயிரத்தி பதினேழில் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை வந்து விற்பதற்கு வந்திருக்கிறார்கள். இது நூற்றி பதினைந்து பதினாறு வருடங்கள் மிகவும் பழமையான ஒரு கட்டிடம், மிக பிரம்மாண்டமான ஒரு மாளிகை. அந்த மாளிகையை பற்றி தான் பேச போறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நியூ ஜெர்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாளிகை. இந்த இதனை அவர்கள் மேன்ஷன் அப்படின்னு சொல்கிறார்கள். பல அறைகளை கொண்ட ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். வந்து ஆஹ் அதனை என்ன செய்திருக்கிறார்கள், அதனுடைய பிரம்மாண்டமான விலை, ஆனால் அதனை டொலர் டென், அதாவது பத்து டாலருக்கு கூட அதனை விற்பனையில் கூட்டு கூட ஒருவரும் வரவில்லை, வாங்க வரவில்லை. இது மிகவும் ஒரு ஆச்சரியமா இருக்கும். இந்த பெரிய ஒரு கட்டிடத்தை, அதுவும் பழமையான கட்டிடங்கள் அப்படின்ற நேரம் பொதுவா வந்து நாங்க கூட யோசிப்போம். ஆனால் வெளிநாடுகள்ல என்ன சொல்வார்கள்னு சொன்னால், அந்த மாதிரி பழமையான பிரம்மாண்டமான கட்டிடங்கள், அதுவும் ஒரு நகர்ப்புறத்துல ஓ இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே விழுந்தடிச்சு போய் வாங்குவாங்க. ஆனா இந்த கட்டிடத்தை அங்க வாங்கல. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒண்ணு, அது வந்து ஒரு பேய் வீடா இருக்கணும், இல்ல அங்கே ஏதோ ஒரு மர்மம் இருக்கணும், அல்லது அங்கே ஏதோ ஒரு சிக்கல் இருக்கணும். ஸோ ஏன் இந்த கட்டிடத்தை ஒரு பத்து டாலருக்கு கூட ஒருத்தரும் வாங்க வரல அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நாங்க பார்க்க போறோம். வாங்க அந்த மாளிகையை போய் பார்த்துட்டு வருவோம்.
இரண்டாயிரத்தி பதினேழில் நியூஜெர்சியின் மான்ட்க்ளேயர் நகரில் உள்ள நூற்று பதினேழு வயது பழமையான விக்டோரியன் மாளிகை டொலர் பத்திற்கு குறைந்த விலையில் விற்கப்பட்டது. ஆனால் அதனை வாங்குபவர்களுக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருந்தது. அந்த மாளிகையை அதன் தற்போதைய இடத்திலிருந்து மாற்ற வேண்டும். இந்த நிபந்தனை காரணமாக பலரும் இந்த வாய்ப்பை தவிர்த்தனர். நாற்பத்தி நான்கு பிளேசன்ட் அவென்யூ, மான்ட்க்ளேயர், நியூஜெர்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த முகவரியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மாளிகை கட்டப்பட்டது.
உலக புகழ்பெற்ற கட்டிடக்கலைஞர் டாட்லி எஸ் வான் ஆன்வெர்ப் என்பவர்தான் இந்த கட்டிடத்தை வடிவமைத்தார். முன்னாள் உரிமையாளர்களாக நோட்ரடேம் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் ஆப்பிரிக்க அமெரிக்க கேப்டன் ஆப்ரே லூயிஸ், அதன் பின்னர் எஃபியின் முதல் ஆப்பிரிக்க அமெரிக்க முகவர் என்போர் இதனுடைய முன்னாள் உரிமையாளர்களாக கருதப்படுகின்றார்கள். நான்காயிரம் சதுர அடி பரப்பளவை கொண்டது. மாளிகையை வாங்குபவர்களுக்கு மிக முக்கியமான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதாவது அதன் தற்போதைய இடத்திலிருந்து அந்த மாளிகையை மாற்ற வேண்டும். இந்த மாற்றம் சுமார் இரண்டு லட்சம் டாலர் வரை செலவாகலாம். மேலும் மாளிகையை புதிய இடத்தில் அமைக்க அதன் அடித்தளம், மின் மற்றும் நீர் வசதிகள் போன்றவற்றுக்கு மேலதிக செலவுகள் ஏற்படலாம். இவை அனைத்தும் வாங்குவோரின் பொறுப்பாகும். பலரும் இதனை வாங்குவதற்கு தயங்கினார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இது மலிவான விலையில் கிடைத்தாலும் பல சிக்கல்கள் இருந்தன. இந்த மாளிகையை மாற்றுவதற்கு புதிய இடம் தேவை, புதிய நிலம் தேவை. அதற்கான அனுமதிகள் பெறவும் கட்டுமானம் செய்யவும் அதற்கான தனி செலவு தேவைப்பட்டது. பழமையான கட்டிடமாக இருப்பதால் அதனை மாற்றுவதற்கு பல வரம்புகள் அங்கே உள்ளன, பல சட்ட சிக்கல்கள் உள்ளன. இந்த கட்டடத்தை வாங்க வந்த அனைவரும் இந்த காரணங்களால் பின்வாங்கினார்கள்.